Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஐயர் சோழனை கூப்பிட்டு டைமும் ஆயிருச்சு, நல்ல நேரமும் முடிய போகுது, இன்னும் பொண்ணு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, டைம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, நல்ல நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு ஐயர் சொல்கிறாரு, நடசாத்திரம் நேரமும் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாப்புல. பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலா கிட்ட வராரு. என்ன வந்துருவாங்களா நிலா கார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இப்போ கூட ஃபோன் பண்ணையில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவங்களும் படபடப்போட இருக்காங்க. அதை பார்த்ததும் வந்து சோழன் வந்து நிலாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, வந்துடுவாங்க வந்துடுவாங்க, எதுவும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பல்லவனும் பாண்டியனும் பக்கத்தில் வந்து நிலாட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நாங்கள் சொன்ன மாதிரியே நடக்குதா? ஏன்னா வந்து கார்த்தியா வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் முடிவெடுக்க மாட்டாங்க, அவங்க அம்மா அப்பா ஒரு மிரட்டு போட்டாங்கன்னா போதும், பயந்து போய் வீட்டில் இருந்துருவாங்க, இப்போ அதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. பல்லவனும் ஆமா அண்ணி, எங்களை எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது, ஏன்னா வந்து கார்த்தியாவை பொறுத்தவரையிலையும் பயந்த சுபாவம், அதனால வந்து அண்ணன் சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும் கூடுதலாகவே வந்து நிலாவுக்கு பயம் கொடுக்குது, நம்ம எடுத்த முடிவு தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியே காட்டிக்கிறாம, இருங்க கொஞ்ச நேரம், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க வந்து சேரன்கிட்ட பல்லவனும் பாண்டியனும் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சோழன் கேட்குறாரு, கண்டிப்பாக வந்துடுவாங்களா அப்படின்னவும் வந்துடுவாங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆறுதல் படுத்திக்கிறாங்க. டைமும் ஆகிக்கிட்டு இருக்கு. பூசாரி வந்து சொல்கிறாரு, கோயில் நடைய சாத்த போகிறோம், எல்லாரும் வெளியே போங்க அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் ஐயரும் வந்து எந்திரிச்சு வந்து தாலியை வந்து சேரன் கையில் இருந்தாங்க, இந்த தாலியை நீங்களே வச்சுக்கோங்க, நடை சாத்த போகிறாங்க, நாங்கள் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியேறாங்க. அதில் இவங்களும் உள்பட எல்லாருமே வெளியேறி போகிறாங்க. நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், சேரன் எல்லாருமே வெளியேறுறாங்க கோயிலை விட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே வந்து கார்த்தியா வந்து வீட்டை விட்டு கிளம்பி வர்றாங்க. வரையில் அவங்க அம்மா கல்யாண வேலையாக வெளியே போனவங்க அவங்களும் வந்து எதையோ மறந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அதை எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. கரெக்டாக இவங்க வாசலை விட்டு வெளியே வர்றாங்க, அவங்க வாசலுக்குள்ளே போக போகிறாங்க. அப்போ பார்த்தா எங்கேடி போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கோயிலுக்கு போகிறேன். என்ன காலையில் தானே கோயிலுக்கு போனேன், மறுபடியும் என்ன கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கோயிலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லவும், கையில் என்ன பேக்கு அப்படின்னவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாப்புல. உன்னைய பார்த்தா சந்தேகமாக இருக்குது, நீ முழிக்கிற முழியே சரியில்லை, இங்கே வா அப்படின்னு கையை பிடிச்சி விறுவிறுன்னு தர தரன்னு இழுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதும் வந்து நிலா சொல்கிறாங்க, கார்த்தியா சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு என்னை கையை பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, இப்போ எங்கே கிளம்புற அப்படின்னவும், நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ண போகிறேன், கோயிலில் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ண போகிறேன், இப்போ என்ன செய்யணுங்கிறீங்க அப்படிங்கிறாப்புல. என்னடி வாய் ரொம்ப நீளுது அப்படிங்கிறாங்க.
ஆமாம், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் இனிமேல் நான் முடிவெடுத்தாத்தேன். உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்காது. அதனால் என் வாழ்க்கையை நான் வந்து முடிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி வாழ்க்கை அப்படின்னு சொல்லவும், சேரன் மாமாவை நான் மனசார விரும்புகிறேன், நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ண போகிறேன், அதனால் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் அதை தடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தியா. அந்த நேரம் வந்து கஸ்தூரி நினைக்கிறாங்க, இனி வந்து இவளை இந்த வழி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏண்டி உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உன்னுடைய சந்தோஷத்துக்காக நாங்கள் இன்னொரு குழந்த கூட பெற்றுக்கிறாம முழு சந்தோஷமும் உனக்குத்தான் கிடைக்கணும்னு நாங்கள் நினச்சோம். உங்கள் அப்பா நெஞ்சு வலிக்காரு, வயசுலேயே நெஞ்சு வலி அடிக்கடி அவருக்கு வரும், அதையும் பொருட்படுத்தாமல் அவர் அதிகமாக வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் வேலை பார்க்காம போ இருந்தால் என் பொண்ணு எப்படி சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு உன்னைய படிக்க வச்சு இவ்வளோ தூரம் வளர்த்து ஒரு வசதியான மாப்பிள்ளையும் பார்த்து அவர் கட்டி கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணணும். அந்த பெற்றவங்க வயிறை எரிய விட்டுப்புட்டு நீ சேரந்தான் பெருசுன்னு போறியே, அவனுக்கு சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை, அப்படி இருக்கிற நிலமையில அவன்கிட்ட போய் என்னத்தடி நீ சந்தோஷமாக வாழ்ந்துட போகிற? உங்கள் அப்பாவை நினச்சி பார்த்தியா? உன் மேலே உயிரையே வச்சிருக்காரு, அவரை மறந்துட்டு எப்படி உனக்கு மனசு வருது, எங்களையெல்லாம் மறந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லவும் நீங்கள் இப்படி பிளாக்மெயில் பண்ணி பண்ணி தான் நான் உங்கள் பேச்சை கேட்டு இவ்வளோ தூரம் ஏமாந்ததெல்லாம் போதும், இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காது, நான் வந்து சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், இதில் வந்து நீங்கள் என்ன பிளாக்மெயில் பண்ணாலும் என்ன கண்ணீர் வடித்தாலும் அதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் கூட மசிய போகிறதில்ல அப்படின்ட்டு ஓங்கி பேசுகிறாங்க. வேற வழி இல்லாமல் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க கஸ்தூரி, கொஞ்சம் கூட அவங்க காதில் வாங்கலை. நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போக போகிறாங்க. சரி, உன் முடிவை நீ இவ்வளோ உறுதியாக சொல்கிற, இப்போ நான் எடுக்கிற முடிவையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்குள்ளே போய் கயிறு எடுத்து தூக்கு மாட்ட போயிடுறாங்க. அதை பார்த்த க கார்த்தியா வந்து வேகமாக அம்மா கதவை திறங்கம்மா கதவை திறங்கம்மான்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் அவங்க அப்பாவும் உள்ளே வந்துடுறாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னா, அம்மா கழுத்தில் தூக்கு கயிறை மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ கஸ்தூரி கஸ்தூரின்ட்டா அவரும் கதவை உடச்சி போய் காப்பாற்ற போகிறாரு. அந்த இடத்துல வந்து கஸ்தூரி மயக்கமாக காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினாலும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குது. உடனே கஸ்தூரியை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அம்மாவை காப்பாற்ற நினப்பாங்களா இல்லை சேரனுக்கு கழுத்தை நீட்ட பார்ப்பாங்களா?